ஃப்ரெண்ட்ஸ், பூசணிக்காய் கிடச்சிதுன்னா இப்படி நீங்கள் தோசையாக பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா நீர்ச்சத்துள்ள இந்த தோசை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் உடனடியாகவும் செஞ்சிடலாம். இப்போ நம்ம வந்து ஒரு ஹாஃப் கேஜிக்கு மேலே பூசணிக்காய் நமக்கு கிடச்சிது. இதை வந்து நல்லா துருவி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இது கூட என்னெல்லாம் சேர்க்கலான்னு பார்க்கலாம். பார்த்துட்டு நம்ம அந்த தோசை பேட்டர் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை நல்லா துருவி இந்த மாதிரி இதில் வச்சு நல்லா துருவி எடுத்துக்கோங்க. சீவியில் இந்த பஜ்ஜி துருவோம்ல, இதில் கூட நீங்கள் நல்லா துருவி எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறம் இது கூட ரெண்டு பொருள் சேர்த்து நம்ம தோசை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பசிக்குதுன்னா உடனே செஞ்சு சாப்பிட்றலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மேலே உள்ள விதைகள் ரொம்ப முத்தி இருந்ததுன்னா எடுங்க, முத்தலை அப்படின்னா நீங்கள் அதை விட்டுடலாம். இது கொஞ்சம் நல்ல இந்த காயாக இருக்குது, தேர்ன காயின்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி இருக்கனால நம்ம வந்து இப்போ விதைகளை நீக்கிட்டோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ சீவிட்டு என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து அந்த பூசணிக்காயெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம வந்து சீவி இதில் போட்டோம். இப்போ நம்ம வந்து காரத்துக்கு வந்து ஒரு 3 பச்சை மிளகா சேர்க்க போகிறோம். நம்ம வந்து இப்போ 3 பச்சை மிளகா சேர்த்துட்டோம். அது கூட பார்த்திங்கன்னா ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு சேர்த்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரவா வந்து இதுமாரி 200 கிராம் ரவா இதையும் சேர்த்துட்டோம். சேர்த்து நம்ம வந்து இப்போ வந்து எல்லாத்தையும் அரைக்க போகிறோம். மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம வந்து கொஞ்சம் மைதா இது கோதுமாவும் சேர்க்க போகிறோம். ஏன்னா கோதுமாவை நீங்கள் தனியாக கரைச்சிங்கன்னா அது கரையாது. அதனால வந்து நீங்கள் வந்து இதை சேர்க்கும் போதே நீங்கள் கோதுமாவையும் சேர்த்து ஒன்றா கரைச்சிக்கோங்க, அரைச்சிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், கோதுமை வந்து 3/4 கப் நம்ம இன்னும் கொஞ்சம் வச்சுருக்கோம். இது போடும்போது நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இது அப்படியே நம்ம மூடி நல்லா ஒரு ஓட்டு ஓட்டிடலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு. இப்போ வந்து நம்ம என்ன போகிறோன்னா வந்து இருக்கிற பேலன்ஸு பூசணிக்காயும் இது கூட சேர்க்க போகிறோம். நீங்கள் மெயினாக வந்து தண்ணி ரொம்ப சேர்க்க வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா பூசணிக்காய் நீர் பண்ணுறோங்கிறனால தண்ணி ரொம்ப சேர்க்காதீங்க. இப்போ நம்ம வந்து இதை சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு இப்போ நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்க்கணும். அதுக்கப்புறமா நம்ம இப்போ அரைக்க போகிறோம். நீங்கள் வந்து பெருங்காயத்தூள் இருந்ததுன்னா போட்டு கரைச்சி வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்மளுக்கு எவ்வளோ சூப்பராக நமக்கு ஒரு பேட்டர் கிடச்சிருக்கு. இது பாருங்கள், நல்லா கொர கொரன்னு சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா வரும் ஃப்ரெண்ட்ஸ். இதை நான் ட்ரை பண்ணிட்டு தான் உங்களுக்கு சொல்கிறேன். சூப்பராக வரும், கல்லில் ஒட்டாது. உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா வெங்காயம் கூட போட்டு நீங்கள் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக நான் பெருங்காயம் சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன். நீங்களும் பெருங்காயம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி நீங்கள் உடனே வேணாலும் ஊற்றலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து காலம்பரை கூட நீங்கள் டிஃபனாக யூஸ் பண்ணிக்கலாம். நான் காலம்பரை தான் இதை ஊற்ற போகிறேன். இதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு நம்ம வந்து இது பண்ணி வச்சிடலாம், மூடி வச்சிடலாம். ஃப்ரிட்ஜில் உடனே கையோடு நம்ம ஒரு 1 ஹவர் மட்டும் வெளில வச்சுட்டு உள்ளே வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.